Tamil English audio video Bible Acts of Apostle chapter one. அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் ஒன்று. ஒன்று. தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு.
Acts one verses one. The former account I made, O Theophilus, of all that Jesus began both to do and teach.
இரண்டு. அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன்.
Second, until the day in which he has taken up, after he through the Holy Spirit has given command to the apostle who he, whom he had chosen.
மூன்று. அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
Third, to whom he has pretended himself alive after his suffering by many and false proofs being seen by them during forty days, and speaking of the things pertaining to the kingdom of God, the Holy Spirit promised.
நான்கு. அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும்போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
And he being assembled together with him, he commanded them not to depart from Jerusalem, but to wait for the promise of the Father, which he said, you have heard from me.
ஐந்து. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
Fifth, for John truly baptized with the water, but you shall be baptized with the Holy Spirit not many days from now.
ஆறு. அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள்.
Six. Therefore, when they had come together, they asked him, saying, Lord, you will at the time restore the kingdom to Israel.
ஏழு. அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
Seven. And he said to them, It is not for you knows the time or season which the Father has put his own authorities.
எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
Eight. But you shall receive the power when the Holy Spirit has come upon you, and you shall be the witness to me in Jerusalem and in all the Judah and Samaria to the end of the earth. Jesus ascended to heaven.
ஒன்பது. இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் கண்களுக்கு ம- மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
nine. Now when he had spoken these things, while they watched, he was taken up, and the cloud received him out of the sight.
பத்து. அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்திருப்பவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று.
ten. And while they looked and steadfastly towards the heaven, and he went up, behold, two men stood by them in white apparel.
பதினொன்று. கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
eleven. Who also said, Man of Galilee, Galilee, why to have stand gazing up to the heaven? This is the same Jesus who has taken up from you into the heaven. Will you come in like a manner as you saw him to go in heaven? The upper room prayer meeting.
பனிரெண்டு. அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவு மலை எண்ணப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள்.
twelve. Then they returned to the Jerusalem from the Mount of called Olivet, which is near the Jerusalem, and the Sabbath day's journey.
பதிமூன்று. அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்த்தலமேயுவும் மத்தேயும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் செலோத்தே எண்ணப்பட்ட சீமோனும் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள்.
And when they had returned, they went up to the upper room, where they saying, Peter, James, John, and Andrews, Philip and Thomas, Bartholomew and Matthew, James the son of Alphaeus, and the Simon Zelotes, and Judas the son of James.
பதினான்கு. அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
fourteen. These all continue when the one accord in prayer and supplications. When the woman and the Mary, the mother of Jesus, and he is the brother of Matthew chosen.
பதினைந்து. அந்நாட்களிலே சீஷர்களில் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் கூடியிருந்தபோது அவர்கள் நடுவிலே பேதுரு எழுந்து நின்று.
fifteen. And in those days, Peter stood up in the midst of the disciples. Altogether the number of names was about a hundred and twenty, and said.
பதினாறு. சகோதரரே, இயேசுவை பிடித்தவர்களுக்கு வழிகாட்டின யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிருந்தது.
sixteen. Man and the brethren, the scripture has been fulfilled, which is the Holy Spirit spoke before the mouth of the David concerning Judas, who became a guide to those who have arrested Jesus.
பதினேழு. அவன் எங்களில் ஒருவனாக எண்ணப்பட்டு இந்த ஊழியத்திலே பங்கு பெற்றவனாயிருந்தான்.
seventeen. For he was a number with us and obtained the part, part in the ministry.
பதினெட்டு. அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று.
eighteen. Now this man the purchased in the field with the wages of iniquity. He falling the headlong, his breast opened the mid, and all the entire gushed out.
பத்தொன்பது. இது எருசலேமிலுள்ள குடிகள் யாவருக்கும் தெரிந்திருக்கிறது. அதனாலே அந்த நிலம் அவர்களுடைய பாஷையிலே இரத்த நிலம் என்று அர்த்தங்கொள்ளும் அல்கெல்தமா எண்ணப்பட்டிருக்கிறது.
nineteen. And he became the known to all those who dwelling in the Jerusalem, so that the field is called in their own language Akeldama, that is a field of blood.
இருபது. சங்கீத புஸ்தகத்திலே அவனுடைய வாசஸ்தலம் பாழாக கடவது, ஒருவனும் அதில் வாசம் பண்ணாதிருப்பானாக என்றும், அவனுடைய கண்காணிப்பை வேறொருவன் பெறக்கடவன் என்றும் எழுதியிருக்கிறது.
twenty. For he is written in the book of Psalms, let his dwelling the place in desolate, and let no one alive in it, and let other take his office.
இருபத்தி ஒன்று. ஆதலால் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும்
twenty-one. Therefore, of these men who have accompanied us all the time, the Lord Jesus went in and out among us.
இருபத்தி ரெண்டு. அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றான்.
twenty-two. Beginning from the baptized of John to the day when he has taken up from us, one of these must become a witness with all of his resurrection.
இருபத்தி மூன்று. அப்பொழுது அவர்கள் யுஸ்து என்னும் மறுநாமமுள்ள பர்சபா என்னப்பட்ட யோசேப்பும் மத்தியாவும் ஆகிய இவ்விரண்டு பேரையும் நிறுத்தி.
twenty-three. And they proposed to Joseph, called Barnabas, who has surname Justus, and Matthias.
இருபத்தி நான்கு. எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்குப் போகும்படி இழந்து போன இந்த ஊழியத்திலும் இந்த அப்போஸ்தல பட்டத்திலும் பங்கு பெறுவதற்காக.
twenty-four. And they prayed and said, You, O Lord, you know the heart of all. Show which of these two you have chosen.
இருபத்தி ஐந்து. இவ்விரண்டு பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை எங்களுக்கு காண்பித்தருளும் என்று ஜெபம் பண்ணி.
twenty-five. To take a part in the ministry and apostolic ships, from which is Judas by transgressions fell, that he might go to his own place.
இருபத்தி ஆறு. பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. அப்பொழுது அவன் பதினோரு அப்போஸ்தலருடனே கூட சேர்த்து கொள்ளப்பட்டான்.
twenty-six. And they cast their lots, and a lot fell on Matthias, and he was numbered with the eleven apostles.